எத்தனை பேருக்கு வந்து ஊறுகாய் பிடிக்கும்? அதுலேயும் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் எத்தனை பேர்த்துக்கு ஒரு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த நார்த்தங்காய் ஊறுகாய். அந்த நார்த்தங்காயை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அதை நல்லா ஊறி வர அளவு வச்சிடணும். இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா அதை வந்து குட்டி குட்டி பீசஸாவோ இல்லை பெரிய பெரிய பீசஸாவோ நமக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதை அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணும் போதே நமக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதை பார்க்கும்போதே எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஊறுகாய் செய்யும் போது இந்த நார்த்தங்காய் வறுக்கிறத பார்க்குறத வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி எங்கள் அம்மா ஊறுகாய் போடும்போது அது வந்து கெட்டே போகாது. எத்தனை வருஷம் வச்சுருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். நம்ம சாப்பிடாம வச்சுருந்தாலும் அது அப்படியே எப்படி செஞ்சு வச்சோமோ அப்படியே தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறம் அதுலேயும் தண்ணி இருக்கும். நம்ம அறுக்கும் போது அதுலேருந்து ஜூஸ்லாம் வரும். அதையும் அந்த ஊறுகாய் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்று பிளாஸ்டிக் பாக்ஸ், இல்லை அப்படின்னா செராமிக் பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு கை அளவு உப்பு எடுத்துருக்கோம். இது வந்து நாலு காய், நாலு காய்க்கு ஒரு ரெண்டு கை அளவு உப்பு போட்டு நல்லா குலுக்கி மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நாள், ஒரு நாள் இப்போ நீங்கள் இன்றைக்கி மூடி வைக்கிறீங்க அப்படின்னா ஈவினிங் எடுத்து இதே மாதிரியே குலுக்கிட்டு மூடி வச்சுருங்க. மறுபடியும் அடுத்த நாள் எடுத்து குலுக்கிட்டு இந்த மாதிரி மூடி வைங்க. மூணு நாளைக்கு இதே மாதிரியே கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஏன்னா உப்பு வந்து நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஒரு கையளவுக்கு மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். மூணு நாளைக்கு அப்புறம் தான் இந்த ப்ராசஸ் பண்ணணும். அரைச்சதை இதில் போட்டு தூவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு, இது வந்து தாளிக்காமே நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஆனாலும் ப்ராசஸ் வந்து நம்ம விடாமல் செய்யணும் அப்படின்றதுனால தாளிச்சாச்சு. தாளிச்சா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு என்னென்ன போட்டோம் அப்படின்னா வரமிளகா, அது கூடவே வந்து பெருங்காயம், இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த காரத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது நல்லெண்ணெய் தான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது வந்து ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு செராமிக் பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி ஈரம் வந்து படவே கூடாது. ஈரம் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கெட்டுடும். இது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இந்த ஊறுகாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்களால் ட்ரை பண்ணி பார்க்க முடியல அப்படின்னா En magalum Nanum அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு டிஎம் பண்ணுங்கள். எங்களோட ஊறுகாய் பாக்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கே தேடி வரும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.